வணக்கம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்ற குறள் கல்விதான் சிறந்த செல்வம் என்று வலியுறுத்துகிறது. வரலாற்று சிறப்புமிக்க நமது சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தாவரவியல் துறையில் முதலாம் ஆண்டு மாணவர்களின் வகுப்பு இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலை துவங்குகிறது. நமது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பயின்று மத்திய மாநில அரசுகளில் பணிபுரிந்து, பல ஆராய்ச்சி கூடங்களில் பணிபுரிந்து, பல அலுவலகங்களில் பணிபுரிந்து நன்மதிப்போடு இயங்குவதைப் போல புதிதாக பயில துவங்கும் மாணவர்களாகிய நீங்களும் பல துறைகளில் சாதிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்பது தாவரவியல் துறை தலைவர் அவர்கள், பேராசிரியர்கள், மாணவர் சேர்க்கை குழு பேராசிரியர்கள், துறை அலுவலர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், தாவரவியல் ஐந்து வருட படிப்பு மாணவர்கள், இரண்டாம் ஆண்டு தாவரவியல் துறை மாணவர்கள் போன்றோர்கள் உங்களை அன்போடு வரவேற்கிறார்கள். வாருங்கள், பயின்று பயன்பெறுங்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகம், சிதம்பரம்.